Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு Broccoli வச்சு எப்படி ஒரு கிரேவி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சூப்பராக இருக்கும். ரைஸுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு டிஃபன், சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடான உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி நல்லா பச்சை வணக்கிக்கோங்க. அது நல்லா ஒரு ப்ரௌன் ஷேடில் வர அளவுக்கு நல்லா வணக்கிடணும். ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி நான் வந்து ஒரு பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிரேவியாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வெந்த உடனே கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பையும் ப்ளஸ் அது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிரேவிக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வந்து வெந்த உடனே அந்த பச்சை வாசனைலாம் போன உடனே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இதில் வந்து கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போன உடனே நல்லா வந்து வன அந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம கொஞ்சமாக தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்ச அந்த Broccoli வந்து இந்த அளவுக்கு நல்லா அந்த கிரேவி வெந்து வர்ற அளவுக்கு அப்போ வந்து அந்த Broccoli சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வெந்து வந்தாலே போதும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ரைஸுக்காக இருந்தாலும் சரி, இல்லை டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் லாஸ்ட்டாக வேணுன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி கஸ்தூரி மேட்டி தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது. இது உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.